நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய அமைச்சர் பதவிக்கு ஆபத்து, MLA பதவியும் பறிபோகிறதாம், உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. இந்த செய்தியுடன் மக்களுடன் எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி விரைந்திருக்கின்றாருங்க. மீட்பு பணியை பார்வையிடுகின்றாருங்க. மக்களுக்கு உதவி, நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்கின்றாருங்க. களத்தில் அதிமுக என்ற தலைப்பில் அதிமுக வந்து களத்தில் என்ன செய்யுதோ அந்த காட்சிகளை தரப்போறோம். முதல்வர் தான் டெல்லியில் இருக்கிறாரு. நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி திருநெல்வேலிலாம் போக போறாரு. ஸோ எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு போயிருக்கின்றாரு. அங்க போய் என்ன பண்ணார் என்ற காட்சிகளை பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து இந்த 4 மாவட்டங்களுடைய பெருவெள்ளம் தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்து திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவிக்கின்றார்கள். அண்ணாமலை என்ன கருத்தை பேசினார்? திமுகவுக்கு ஆதரவாகத்தான் பேசினாராம். அவர் பேசிய விவரங்களையும் தரேன். அதற்கு பிறகு சமூக வலைதளத்தில் அண்ணாமலை மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்கிற என்னுடைய கருத்துன்னு சொல்றேன். அண்ணாமலை அவர்கள் பேசுறதை பார்த்துட்டு உங்க கருத்தையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இந்த விவசாயிக்கு பின்னாடி நீங்க இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. உடல்நிலை சரியில்லை, கண்ணுலையும் அடிபட்டு போச்சு, உடலும் பலவீனமா இருக்குது. வாங்க ஒவ்வொரு செய்தியா பார்க்கலாம். முதல் செய்தியாக அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய அமைச்சர் பதவிக்கு ஆபத்து. ஆமாங்க, நம்ம பொன்முடியை பொறுத்த வரைக்கும் 1996லிருந்து 2002 வரைக்கும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாராம். கலைஞர் ஆட்சியில் அமைச்சராக இருந்தார் இல்லையா, அந்த தருணத்தில் அவர் 1,76,00,000 ரூபாய் சம்பாதித்ததுல 36 லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வருமானம் ஈட்டிருக்கின்றாராம். வருமானத்துக்கு அதிகமாக, அது 65% அவருடைய வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கின்றாராம். இது தொடர்பாக அதிமுக ஆட்சியில் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து கையில் எடுத்து தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். பொன்முடியை பொறுத்த வரைக்கும் 96லிருந்து 2002 வரைக்கும் அதிகமான சொத்து சேர்த்தான்னு சொன்னீங்க இல்லையா, அந்த வழக்கு கீழமை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. லஞ்ச ஒழிப்புத்துறையான தன்னுடைய வாதத்தை வச்சுது. வாதத்தெல்லாம் ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லா தரப்பும் கேட்ட கீழமை நீதிமன்றமானது நம்முடைய பொன்முடி அவர்களை விடுதலை செய்து விட்டது. பிறகு ஜெயலலிதா ஆட்சி தலைமையில் இருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு பண்றாங்க. அப்படி மேல்முறையீடு பண்ணுகின்ற பொழுதுதான் இப்ப ஜெயச்சந்திரன் அவர்கள் கீழமை நீதிமன்றம் வழங்கின தீர்ப்பை ரத்து பண்ணிட்டு நம்ம அமைச்சர் பொன்முடி அவர்களை வந்து குற்றவாளியாக அறிவித்திருக்கிறது. விடுதலை செய்ததையும் ரத்து பண்ணியிருக்கிறது. தீர்ப்பின் விவரங்களை நாங்க 21ஆம் தேதி அறிவிக்கிறோம். அன்னைக்கு அமைச்சர் பொன்முடி அவர்களா இருந்தாலும் சரி, அவங்க மனைவி விசாலாட்சி அவர்களா இருந்தாலும் சரி, நேரில் ஆஜராக வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டு இருக்கிறாருங்க. ஏன்னா இவங்க 2 பேரும் தான் தங்களுடைய வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கின்றார் என்பது குற்றச்சாட்டு. நேரடியாக வர முடியும்னு வச்சுங்களேன், காணொலி வாயிலாகவாது நீங்க ஆஜராக வேண்டும் என்று நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றாருங்க. ஸோ சமூக வலைதளத்தில் என்ன கருத்து பரவுதுன்னு கேட்டிங்கன்னா, 10,000 15,000லாம் லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு நிறைய பேரும் சிறையில் கொண்டு போய் அடைக்கிறாங்க. அந்த வழக்கில் 10 15,000க்கு 4 வருஷம்லாம் சிறை தண்டனை கிடைக்கிறது. நம்ம அமைச்சரை பொன்முடியை பொறுத்த வரைக்கும் 36 லட்சம் ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக 96லேருந்து 2001 காலகட்டத்தில் சேர்த்திருக்கிறாரு. 10,000 15,000 கிடையாது, 36 லட்சம். 10,000 15,000க்கு 4 வருஷம் தான். அமைச்சருக்கு எத்தனை வருஷம் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளவாசிகள் கருத்து தெரிவிக்கிறாங்க. நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் குற்றவாளி என்று உயர்நீதிமன்றம் சொல்லியாச்சு. தண்டனை விவரத்தை பொறுத்த வரைக்கும் ஓராண்டு கூட கிடைக்கலாம், இல்லை 1.5 ஆண்டு கிடைக்கலாம், இல்லை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 மாதங்கள் கிடைக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் கிடைக்கலாம். ஆனால் முழுசாக 2 ஆண்டு கிடைத்தால் சட்டமன்ற உறுப்பினர் பதவி போயிடும், அமைச்சர் பதவி போயிடும், சொல்லவே தேவையில்லை. திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் இது. அதனால தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுவதும் பெருவெள்ளம் தொடர்பாக பேசப்பட்ட தொலைக்காட்சிகள் அத்தனையும் பொன்முடி அவர்களை பற்றி நிறைய விவாதம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஸோ இது தொடர்பாக திமுக என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஆனா திமுகவை அரசியல் களத்தில் பாஜகவால் நேரடியாக எதிர்கொள்ள முடியலைங்க, அரசியல் ரீதியாக பழி வாங்குறவங்க இவங்கெல்லாம் எங்களை அப்படின்னு வந்து செந்தில் அண்ணாதுரை அவர்கள், அதுவும் திமுக வழக்கறிஞர் செய்தி தொடர்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்களுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியான பழிவாங்கல் தான். அதிமுக ஆட்சி காலத்தில் போடுறாங்கன்னா அதெல்லாம் உண்மையாக இருக்குமா, அதுதான் இன்னைக்கு தீர்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளித்திருக்கின்றார். ஆனால் பல பேரும் சமூக வலைதளத்தில் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க கேட்டீங்கன்னா, பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வேலூர் நீதிமன்றத்தின் மூலமாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்ற வழக்கில் விடுதலை ஆனார் பாருங்க. அந்த வழக்கை ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எடுத்துக்கிட்டார் பாருங்க, தானாக முன் வந்து அந்த வழக்கில் நிறைய கருத்துலாம் தெரிவித்தார். ஐயோ, இந்த விடுதலையெல்லாம் எடுத்து நான் படிக்கின்ற பொழுது 4 நாள் தூங்கவே இல்லை, என்ன தீர்ப்பு எல்லாம் ஒரே மாதிரியா இருக்குது. இரண்டாவது, லஞ்ச ஒழிப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் மேல்முறையீட்டுக்கு ஏன் போல? ஸோ ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றமானது பொன்முடி அவர்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற வழக்கு சரியானதுதான், லஞ்ச ஒழிப்புத்துறை தந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்கின்றோம், தொடர்ச்சியாக விசாரிக்கணும். கீழமை நீதிமன்றம் பொன்முடி அவர்களை வந்து இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்தது தவறு அப்படின்னு சுட்டிக்காட்டி அவரும் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொன்ன பிறகும் வேலூர் நீதிமன்றமானது பொன்முடி அவர்களை எதற்காக விடுதலை செய்தது, அதோட விழுப்புரம் கோர்ட்டிலிருந்து எதற்காக வேலூருக்கு மாத்தினீங்க அப்படின்லாம் ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் கேள்வி கேட்டிருந்தார். ஸோ அந்த வழக்கில் தான் தீர்ப்பு வந்து விட்டது அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக அந்த தீர்ப்பு கிடையாது, இது ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்தில் போடப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு. அந்த வழக்கில் தான் தீர்ப்பு வந்திருக்குது. எந்த வழக்காக இருந்தால் என்னங்க, குற்றவாளி என்று திமுக அமைச்சர் முதல் முதலாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். அதுவே திமுகவுக்கு பெரிய பின்னடைவு. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பாஜக அரசியல் ரீதியாக நம்மளை பழி வாங்குது, மூத்த அமைச்சர்களை எல்லாம் குறிவைத்திருக்கிறது. இப்போ மூத்த அமைச்சர்கள் ஒட்டுமொத்த பேரும் ஊழல்வாதி என்று பாஜக நிறுவிவிட்டால் திமுக கட்சியினுடைய நற்பெயர் கெட்டு போயிடும். அதனால மூத்த அமைச்சர்களை அமைச்சர் பதவியிலிருந்து விடுவித்து விட்டு கட்சிக்கு புது ரத்தம் பாய்ச்சும் விதமாக நாம வந்து பாத்தீங்கன்னா புதியவர்களை அமைச்சராக்கலாம், சீனியர்களை கட்சி பணிக்கு அனுப்பலாம் அப்படின்னு ஒரு முடிவு வச்சிருக்கிறாராம். இப்ப மட்டும் பொன்முடி அவர்களுக்கு 2 ஆண்டு காலம் சிறை தண்டனை வழங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். சீனியர்களுடைய அமைச்சர் பதவியெல்லாம் பிடிங்கிட்டு கடைசியில கட்சி பணி செய்யுங்கன்னு சொல்லிட்டு பல ஜூனியர்களுக்கு அமைச்சர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது அரசியல் விமர்சகர்கள் பிரியன் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்தா இருக்கிறது. இப்போ பொன்முடி அவர்கள் மீது இன்னைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு இல்லையா, அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அரசியல் பூர்வமானது என்று ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, திமுகவுடைய செய்தி தொடர்பாக இருக்கக்கூடிய அண்ணாதுரை அவர்கள், செந்தில் அண்ணாதுரை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேரும் ஊழல் பண்ணியிருக்காங்க, ஓகே தானுங்களே, அந்த வழக்கு விசாரிக்கணும், ஆளுநர் ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு கேட்டா கொடுக்க மாட்டாரு. ஆனா திமுக அமைச்சர்கள் மீது இருக்கின்ற ஊழலை மட்டுமே விசாரிக்க வேண்டும் என்று அனுமதி கொடுக்கிறாரு. இதை எப்படி எடுத்துக்கிறது? அதனால இதன் பின்னாடி அரசியல் இல்லை என்று சொல்லக்கூடாது. நாங்க நீதிமன்றத்தின் மீது எந்த விமர்சனம் வைக்கல, நீதி அரசர் மீது எந்த விமர்சனம் வைக்கல, ஆனால் இந்த வழக்கு அரசியல் ரீதியாக புனையப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க திமுக சார்பில். பொதுவா குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு விட்டாலே அவருக்கு தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போவாரு. ஆனா உச்சநீதிமன்றத்தில் பெருசா அவருக்கு தீர்வு கிடைக்குமா என்று கேட்டால் கிடைக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அந்த சொத்து குவிப்பு வழக்குல யாரெல்லாம் உச்சநீதிமன்றம் போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன உறுதி செய்ததோ அந்த தீர்ப்புகள் தான் உறுதி செய்யப்பட்டிருக்குது. அது சசிகலா ஜெயலலிதா தீர்ப்பா இருந்தாலும் பரவாயில்ல, அதற்கு பிறகு அதிமுக வந்து பல பேர் போயிருக்காங்க மேல்முறையீட்டுக்கு, அவங்க வழக்கா இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் கீழமை நீதிமன்றம் சொன்ன, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை தான் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அதுலயும் பொன்முடி அவருடைய வழக்குல ஏற்கனவே வந்து உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை எந்த அளவுக்கு புகழ்ந்தார்கள் என்று தெரியும். ஆனந்த் வெங்கடேஷ் போன்றவங்க எல்லாம் கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள். இந்த மாதிரி மேல்முறையீட்டை தானா முன் வந்து எடுக்கிறவங்க ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் பொன்முடி அவருடைய வழக்கில் தான் தெரிவிச்சாங்க. அதனால ஏற்கனவே உச்சநீதிமன்றம் போயிருக்காரு அவருடைய வழக்குக்காக, ஆனந்த் வெங்கடேசன் சுவமோட்டாக எடுத்த வழக்குக்காக. அப்போதே அவருக்கு எதிர்மறையான தீர்ப்பு வந்தது. இப்போது குற்றவாளி என்று தீர்ப்பாகி இருப்பது அவருடைய MLA பதவி மற்றும் அமைச்சர் பதவிக்கு ஆபத்து வருகிறது என்பது மட்டும் மாற்று கருத்து கிடையாது. இப்போ மக்களுடன் எடப்பாடி பழனிசாமி.
என்றென்றுமே.
அந்த காட்சிகளை பாருங்க. கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமி மீது முதல்வர் அவர்கள் என்ன குற்றச்சாட்டு வச்சாரோ அந்த குற்றச்சாட்டு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு மக்கள் முதல்வர் மீது வச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தூத்துக்குடிக்கும் விருதுநகருக்கும் திருநெல்வேலிக்கும் நாகர்கோயிலுக்கும் கன்னியாகுமரிக்கும் போக முடிகின்ற பொழுது முதல்வருக்கு ஏன் போக முடியாது? எவ்வளோ அரசு எந்திரங்கள் இருக்கிறது. ஸோ இவ்வளோ அரசு எந்திரங்கள் இருந்தாலும் கூட்டணி தான் முக்கியம், அதிகாரம் தான் முக்கியம், ஆட்சி தான் முக்கியம் அப்படின்னு டெல்லிக்கு போயிருக்காருங்களே. அதனால திமுக எப்பொழுதுமே சரி பதவி பதவி என்று தான் அலையும், மக்களை பற்றி எல்லாம் சிந்திக்காது. மழை வெள்ள பாதிப்புல நேரடியாக வந்து பார்க்காம டெல்லியிலிருந்து உத்தரவிடுகின்றாரா அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிற இதே தருணத்துல அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் திமுக ஆதரவாக பேட்டியளித்திருக்கின்றார் என்று சொல்றாங்கப்பா. அந்த பேட்டியை நீங்க பார்த்துட்டு வாங்க, அதற்கு பிறகு என்னுடைய கருத்தை சொல்றேன்.
களத்துல எங்களுடைய தொண்டர்கள் தலைவர்கள் இருக்கிறாங்க. நாளை மறுநாள் நான் திருநெல்வேலிக்கு போறேங்க ஐயா. நாளை யாத்திரை முடிச்சுட்டு 2 நாள் யாத்திரையை ஒத்தி வச்சிருக்கோம். நாளை மறுநாள் திருநெல்வேலியில் இருக்கிறேன். அங்க போய் நம்ம பார்க்காம என்ன பேசினாலும் தப்பாயிருங்க ஐயா. அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசினா உண்மை இருக்கணும். சென்னையை பார்த்தோம், சரிங்கிறத சரின்னு சொன்னோம், தப்புங்கிறத தப்புன்னு சொன்னோம். இன்னைக்கு நோக்கம் என்னன்னா அந்த மக்களோடு நாம் இருக்கணும். பெரிய அளவுல மழை பெய்ஞ்சிருக்கு, பெரிய அளவுல. குறிப்பா திருநெல்வேலி எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு பிறகு சில பகுதியில மைய பகுதி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல மூழ்கி இருக்கு. இந்த நேரத்துல கிரிட்டிசிசம் எதுவும் இல்லைங்கன்னா நம்மளால என்ன உதவி செய்ய முடியும், தொண்டர்கள் அதை செய்யறாங்க. தவறுகள் இருந்தா சுட்டி காட்டுறோம். மற்றபடி எதையும் அரசியல் பண்ண வேண்டும் என்பது எங்க நோக்கம் கிடையாது. சென்னைக்கு அதே தான் சொன்னேன், இது அரசியல் பண்ற நேரம் இல்லை. 4 நாட்கள் எதுவுமே பேசல. அதன் பிறகு செய்திருக்கக்கூடிய தவறுகளை சொல்லியிருக்கோம். இன்னைக்கு தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் நோக்கம் உதவி செய்வது. நாளை மறுநாள் போறோங்கன்னா கருத்து சொல்வதாக இருந்தால் அங்கிருந்து கண்டிப்பா சொல்றேங்க.
மழை வந்து அதிகமா பெஞ்சிருக்குன்றீங்க இல்லையா? அதாவது சென்னையில அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல, இந்த இடத்துல எடுத்திருக்கலாம்ல.
தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியுங்கன்னா நிறைய ஆறுகள் இருக்கக்கூடிய பகுதி. இன்னைக்கு அதிகப்படியான மழையில ஆறுகளுடைய எல்லாமே பெருக்கெடுத்து வெள்ளம் உள்ள வந்திருக்கு. இன்னைக்கு நம்முடைய நோக்கம் போர்க்கால அடிப்படையில் அங்க சர்வீஸ் மட்டும்தான். ஏன்னா அந்த பகுதிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா 2-3 நாட்கள் தண்ணியை வெளியே தள்ளிடும். குறிப்பா தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி வெளியே வந்துடும் அதிகமா. அதனால இன்னைக்கு அண்ணன் கேட்கிறானே இதை பத்தி உங்க கருத்து என்ன, அந்த பகுதிக்கே போகாம நான் எப்படி கருத்து சொல்லுவாங்கன்னா அண்ணன் கிட்ட சொன்னேன். நாளை மறுநாள் போறோங்கன்னா எங்களுடைய நோக்கம் அரசுக்கு உதவியாக தொண்டர்கள் களத்தில் இருக்கிறாங்க. மோடி கிச்சன் போட்டிருக்கோம். அரசு வேலை செய்யவில்லை என்றால் உண்மையான ஜனநாயகத்தில் அதை நாங்கள் கேள்வி கேட்கிறோம். ஆனா இன்னைக்கு ஒரு மழை பெஞ்சிருக்கு, வெள்ளம் வந்திருக்கு அப்படிங்கறக்காக அரசை குறை சொல்ல முடியாதுங்கண்ணா.
அண்ணாமலைய பேட்டி பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட 2 நிமிஷம் போது இல்லை. ஆமாம், அந்த கருத்துக்கள் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தை அங்கே சேர்த்துருப்பாரு. அந்த வார்த்தையை நீங்கள் கவனிச்சிருக்க வேண்டும். நாம் ஒன்று பேசுகிறோம்னா அதில் உண்மை இருக்க வேண்டும். அதனால் களத்துக்கு போயிட்டு நான் வந்து அந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு களத்துக்கு போகிறாரு அண்ணாமலை. ஆனால் சமூக வலைத்தளத்தில் என்ன கருத்து வைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, திமுக பாஜக ரகசிய கூட்டு இருக்குது. அதுதான் அண்ணாமலையுடைய வார்த்தையில் வெளியே வந்திருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. சென்னை பெருவெள்ளத்தில் எப்படி பேசினாரு, இன்னைக்கு எப்படி பேசுகிறாரு? அரசியல் சூழ்நிலை மாறி இருக்குது. ரெண்டாவது, நான் நேராக போய் தான் பார்த்துட்டு பேசுவேன் அப்படின்னு சொல்கிற அண்ணாமலைக்கு அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் சொல்ல மாட்டாங்களா திமுகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா? ஸோ அதுலேயும் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கி பயங்கரமாக வேலை பார்க்குறாரு. இவ்வளோ பேர் பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் வேலை பார்த்து திமுகவுடைய செயல்பாடுகளும் இந்த மழை வெள்ளம் எதனால் வந்தது என்பதை பற்றியும் தெளிவாக சொன்ன பிறகும் அண்ணாமலை அவர்கள் வந்து நேராக பார்த்துட்டு சொல்கிறேன், இது குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கான நேரம் கிடையாது அப்படின்னு சொல்றாருன்னா திமுகவை இந்த பெருவெள்ளத்திலிருந்து காப்பாத்துறாரா? இவர் பேசுனதுக்கும் கமலஹாசன் பேசுனதுக்கும் என்னையா வித்தியாசம் அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன பண்றதுங்க? எப்போதும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்தை வச்சாருன்னா ஆபியஸமா வைப்பாரு, அதில் ஆதாரத்துடன் வைக்கக்கூடிய நபராக இருக்கிறாரு. இந்த மாதிரி திமுக ஆதரவாக அண்ணாமலை பேசிட்டார் என்று குற்றச்சாட்டு வைக்கிற இதே தருணத்துல பொன்முடி அவர்களுக்கு நீதிமன்றம் தந்திருக்கின்ற தீர்ப்பு தொடர்பாக பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு அவருடைய எக்ஸ் பக்கத்துல. அதனால நம்ம முதல்வர்கள் டெல்லி போயிருக்காரு, அதை கூட வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. எக்ஸ் தளத்துல திமுக அமைச்சர்களை கடுமையாக விமர்சனம் பண்றவரு பொது தளத்துல எதற்காக பாஜக ஆதரவாக கருத்து தெரிவித்தார் என்ற எண்ணம் தான் எல்லோரு இடத்திலும் இருக்கிறது. ஸோ அதிமுக முன்னேற்பாடுகளை சரியா செய்யல திமுக அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கின்ற போது எதிர்கட்சியில் அத்தனை பேரும் சென்னையில் கற்ற பாடத்தை 4 மாவட்டங்களில் திமுக கற்றுக்கொள்ளவில்லை. அவங்க என்ன பண்றாங்க, வானிலை நிலையத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. 2015 எப்போ நடந்தது, அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வானிலை மையமானது எவ்வளவோ டெவலப் வளர்ந்துருக்குது. அன்னைக்கு அதிமுக காரங்க இப்போ வானிலை மையமான சரியான கருத்தை தெரிவிக்கலப்பா அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கல. ஆனால் இன்னைக்கு தங்களுடைய தவறை மறைப்பதற்காக வானிலை நிலையத்து மீது குற்றச்சாட்டு வச்சு தப்பிச்சு போற பாக்குறாங்க. ஆனால் 20 சென்டிமீட்டரா என்னன்னா 21 சென்டிமீட்டரா இருந்தா என்ன, உன்னுடைய பொறுப்பு மக்களை காப்பாற்ற வேண்டியது, நீ செஞ்சியா? ஆனால் 1 சென்டிமீட்டர் மழை பெய்யட்டையா, வானிலை நிலையம் தப்பா சொல்லட்டையா? மெட்ராஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வானிலை நிலையமானது தப்பான அறிவிப்பு தந்ததுன்னு தானே சொன்னீங்க. அதே மாதிரி பாடத்தை இந்த இடத்துல தப்பா சொல்லியிருக்க மாட்டாங்களா என்று சொல்லி நீங்க களத்தில் நீங்க வேலை பார்த்துக்கணுமா இல்லையா அப்படின்னு நிறைய பேரும் திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தன் தவறிலிருந்து திமுக தப்பித்துக் கொள்வதற்காக யார் யார் மீதோ பழி போடுகிறது என்று குற்றச்சாட்டு இருக்கின்ற போது களத்துல போய் பார்த்துட்டு தான் பேசுவேன், திமுக மீது குற்றச்சாட்டு வைக்க மாட்டேன், நான் அரசாங்கத்துடன் இருக்க வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லியிருப்பது அரசியல் களம் மாறுகிறதா? திமுக பாஜக ஆதரவு நிலையானது உருவாக்கப்படுகிறதா? உங்க கருத்து என்ன? நன்றி நண்பர்களே.